உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் magam நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், pooram நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், uthiram நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு கேந்திராதிபதி, அது மட்டும் இல்லாமல் திரிகோணாதிபதி. அந்த திரிகோண ஸ்தானத்தில் யோகாதிபதியாக இருந்து ஆட்சி வலு பெற்று உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் அதே ராசியிலேருந்து உங்களுக்கு யோக பலனை கொடுக்க போகிறார். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கே வேலைக்கு போனாலும் நல்ல ஒரு மேனேஜர் லெவலில் இருப்பீங்க, அதில் எந்த குறையும் கிடையாது. ஆனாலுமே அப்படி இருந்துமே எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வேலையில் நிறைய தொந்தரவு கொடுக்குறாங்க, என்னுடைய மேலதிகாரி தொந்தரவு கொடுக்குறாங்க, கீழே இருக்கவங்க கோஆப்ரேட் பண்ணாலும் வேலை போயிடுச்சு, வேலையில் ஒரே பெரிய பிரச்சனையாக இருக்குது, ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, எப்போ வேலையை விட்டு அனுப்புவாங்கன்னு தெரியல. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வயது அதிகமானதுனால பார்த்திங்கன்னா வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் சகிச்சிட்ருக்கேன். இந்த ஸ்கூல் குழந்தை எப்படி வந்து ஸ்கூலுக்கு போனால் அழுவாங்களோ அந்த மாதிரி நான் ஆஃபீஸில் பயங்கர போல்டாக எல்லாம் செய்வேன். ஆனால் அந்த ஆஃபீஸுக்கு போகிறதுக்கே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது சார், மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல. சில பேருக்கெலாம் வேலை போயிருக்கு. வேலை போய் பார்த்திங்கன்னா வேலை இல்லாத ஒரு கஷ்டம் வாழ்க்கையில் இதை மாதிரி அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு 3 மாதமாக வேலை இல்லை, 6 மாதமாக வேலை இல்லை. நீங்கள் வேலை இருந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர் உங்களை ஒரு மாதிரி பார்த்துருப்பாங்க, நல்ல மரியாதையோடு நடத்தியிருப்பாங்க. ஆனால் வேலை இல்லாதப்போ தான் சார் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த வேலையோட அருமை. என்னை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க, கேவலமாக சில பேர்லாம் பேசுகிறத காது கொடுத்து கேட்குறேன் நான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருந்த இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல வேலை வாய்ப்பு, உயர் பதவி, உயர் அந்தஸ்து. உங்களை யார் ஏளனம் பண்ணாங்களோ அவங்களே பரவாயில்ல, 3 மாதம் வேலை இல்லைன்னா கூட நல்ல ஒரு கம்பெனியில் வேலை வாங்கிட்டார், நல்ல சம்பளத்துக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த 42 நாட்களில் நடந்தே தீரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களை யார் தொந்தரவு பண்ணாங்களோ, நிறைய சிம்மராசி என்பவர்கள் சுய மரியாதை மட்டும்தான் எதிர்பார்ப்பீங்க, வேறு எதுவுமே கிடையாது. என்னை எது சொன்னாலும் பரவாயில்ல சார், மரியாதையை நடத்தினா பரவாயில்ல, அந்த மரியாதை குறைவாக என்னை நடத்திட்டாங்கன்னு நிறைய பேர் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க, தூக்கி போட்டு வந்திருப்பீங்க. நீயும் வேணாம் உன் வேலையை வேணான்னு சொல்லி விட்டுட்டு வந்தவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி விட்டுட்டு வந்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த 42 நாளில் கிடைக்கும். வேலை மாற்றம் வரும். நிறைய சிம்மராசி என்பவர்கள் எப்போ சார் நான் வேலை மாற்றம் பண்ணலாம், வேலை நிறைய தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு முதல்ல சொன்ன மாதிரி வயது அதிகமானதுனால ஒரே கம்பெனியில் வாழ்ந்துட்டுருக்கேன் சார் சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா காலகட்டத்துலேயும் சூழ்நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா இப்போ கண்டக சனி நடக்குது. அப்போ கண்டக சனி நடக்கும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேலையில் கண்டிப்பாக உங்களுக்கு பிற்காலத்தில் இன்னொரு வருஷம் கண்டக சனி இருக்குது, அதில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் அலர்ட்டாக இருந்து வேலை மாறிக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்களாம் அனுப்புகிற அளவுக்கு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை சார் நான் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா பிரச்சனை கிடையாது, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதில் உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஆனால் வேலையில் தொந்தரவு இருக்குது அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக இந்த 42 நாளில் அதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. வேலை கிடைக்கிறது 3 மாதம் கிடைக்கட்டும், 6 மாதம் கழிச்சு கிடைக்கட்டும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வேலை உறுதியாக கிடைச்சிரும், நல்ல இடத்துல கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும். ஏன்னா சிம்ம ராசி என்பது கொஞ்சம் எப்பவுமே நம்ம மற்றவங்களோட கொஞ்சம் உயர் பதவியில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தொழிலில் இருந்தவங்களாம் படாதபாடுபட்டீங்க, தொழிலில் ஒன்றுமே நடக்கலை சார், எதை எடுத்தாலும் செலவு செலவு செலவு, விரயம்தான் இருக்குது, வீண் வம்பு வழக்கு பிரச்சனை சண்டை சச்சரவு, எங்கே கொட்டேஷன் கொடுத்தாலும் என் கொட்டேஷன் ஓகே ஆக மாட்டேங்குது, எனக்கு ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையை சந்திச்சுட்டே இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி நல்ல வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். நிறைய இந்த சிம்ம ராசி என்பவர்கள் அரசியலில் இருப்பீங்க. அரசியலில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்க போகுது. வர்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அடுத்த 42 நாட்கள் வந்து நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கும். பேர் புகழ் கிடைக்கிற மாதிரி சில சூழ்நிலை வரும், அதை பயன்படுத்திங்க. யாராவது ஒரு போஸ்டிங் கேட்கணும்னு நினைக்கிறீங்க உங்கள் கட்சியில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலத்தை கேட்டாலும் கண்டிப்பாக கிடச்சிரும். அதே போல் அரசு துறையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான போஸ்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் ஏதாவது வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அரசு வேலைக்கு முதல்ல முயற்சி பண்ணுறவங்க இந்த நாட்களை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க.
கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் போடுங்க. அது பேங்கிங் எக்ஸாமாக இருக்கலாம், யூபிஎஸ்சியாக இருக்கலாம், குரூப் 1ஆக இருக்கலாம், குரூப் எது வேணால் இருக்கலாம். அரசாங்க வேலை இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக கிடச்சிரும், அதில் டவுட்டே கிடையாது. அதே போல் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க இந்த சிம்ம ராசி என்பவர்கள். ஏன்னா ராசிக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இந்த 42 நாட்கள்லேருந்து நல்ல மாற்றங்கள் வரும். அப்போ இந்த நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு விற்கணும்னு வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் நல்ல ப்ராஜெக்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு ஒரு இதெல்லாம் போட்டு ஆட்ஸ் எல்லாம் கொடுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை விற்கிறதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 42 நாட்களில் கஸ்டமர் உங்களுக்கு கிடச்சிருவாங்க. அதனால் ரொம்ப பெரிய பிரச்சனையை வச்சுட்ருக்கீங்க, நிறைய கடன் வச்சுருக்கீங்க ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க. எப்படி சமாளிக்கிறதுனே தெரில சார், வட்டி கட்டிக்கிட்டே இருக்கோம், ஆனால் முடியல எங்களால், இந்த சொத்தை விற்று கட்டுறோம், இதில் சொத்துல அதிகமாக போயிடுச்சு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த 42 நாளில் அந்த இடம் விற்கும், அந்த ப்ராஜெக்ட் கிளியர் ஆகும். அதனால் நிறைய பிரச்சனைலேருந்து வெளில வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பது நிறைய பேர் கலைத்துறையில் இருப்பீங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் நிறைய பேர் கலைத்துறையில் இருப்பீங்க. கலைத்துறையில் உங்களுக்கு தகுதி இருந்தும் உங்களுக்கு அறிவு இருந்தும் உங்களுடைய திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்கல. அந்த மாதிரி இருந்தவங்களாம் இந்த 42 நாளில் உங்களை திறமையை வெளியே காமிக்கிறதுக்கான சில வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. போய் சான்ஸ் கேளுங்க, போய் சில விஷயங்களை செய்யுங்க. ஏதாவது நீங்கள் ஏதாவது ஃபோட்டோஸ் வச்சுருக்கீங்க, ஏதாவது வீடியோஸ் வச்சுருக்கீங்களா, அதெல்லாம் காமிங்க. 4 பேருக்கு சொல்லி தெரியப்படுத்தினா கண்டிப்பாக உங்கள் வாய்ப்பு எதிர்காலத்தில் கிடைக்கும். அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய உங்களுடைய கலை ஆர்வம் பார்த்திங்கன்னா குறைவாயிட்டே வருது. என்ன நம்ம எல்லாம் கற்று வச்சுட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாதவங்களாம் நல்லா இருக்காங்க, நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு கடைசியில் இன்றைக்கி ரோட்டில் தான் நிற்கிறோம், எதுவும் சம்பாதிக்க முடியலன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த 42 நாட்களை நீங்கள் எங்கெல்லாம் போய் பார்த்தீங்களோ செஞ்சீங்களோ பிற்காலத்தில் அது ஒரு வாய்ப்புகளாக மாறும். அதன் மூலமாக ஒரு பிரபலமாக அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் சொத்து வாங்கிட்டு பிரச்சனை சந்திச்சுட்ருக்கீங்க. அது வேலை செய்கிறவங்களுக்குலாம் நிறைய பிரச்சனை. நான் ஒரு இடம் வாங்கினேன் சார், அது கொஞ்சம் கடன்லாம் வாங்கி அப்படி இப்படிலாம் வாங்கினேன், கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கடனை கட்ட முடியாமல் வேலை போயிடுச்சு. அந்த கடனை கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்னால் முடியல, வீடை விற்கலாம் இடத்த விற்கலான்னு பார்த்தா முடியவே மாட்டேங்குது. ஓரளவுக்கு சேவிங்ஸ் இருக்கனால ஃபேமிலியை ரன் பண்ணுறோம், ஆனால் வெளி கடனை என்னால் கொடுக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த 42 நாட்களில் நீங்கள் அந்த இடத்த விற்கிறதுக்கான முயற்சிகள் பண்ண அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க, தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள். பக்கத்தில் இடம் விற்கக்கூடிய மீடியேட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்கள போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இடம் விற்கும், நல்ல ரேட்டும் கிடைக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய ரேட்லாம் வராமல் விற்க முடியாமல் வச்சுருப்பீங்க. சில பேருக்கு அட்வான்ஸ் வாங்கிலாம் திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து அந்த அட்வான்ஸ் காசும் திருப்பி கொடுக்க முடியாதவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க சிம்மராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த இடம் விற்கும், பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இதை விட ஒரு சிறப்பான நேரம் கல்யாணத்துக்கான நேரம் கிடையாது.
கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இந்த 42 நாட்களில் முயற்சி பண்ணுங்கள். அதுவும் முக்கியமாக பெண்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண்களுக்கு நீண்ட நாளாக கல்யாணமாகாத பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இல்லை கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா போய் பேசுனீங்க அப்படின்னா சேர்ந்து வாழறதுக்கான சூழல்கள் வரும். அதனால போல் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு என்னென்னா டைவர்ஸ்லாம் ஆகி, ஏன்னா அந்த கண்டக சனியில் என்ன ஆயிருக்குன்னா டைவர்ஸ் போக வேண்டிய சூழ்நிலைகள் சில பேருக்கு இருக்குது. ஏன்னா உங்கள் மனைவி உங்களை பற்றி புரிஞ்சிருக்க மாட்டாங்க, கணவர் உங்களை பற்றி புரிஞ்சிருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு குழந்தைகள் இல்லைன்னு சில பேருக்குலாம் விவாகரத்து ஆகிருக்கு. அந்த மாதிரி பிரிஞ்சவங்களுக்குலாம் மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குழந்தை பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த 42 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. நிறைய மக நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு இருக்கும். உத்தர நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உங்களுக்கு உயிரணுக்கள் குறைபாடு இருக்கனால குழந்தை பேர் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய மன வேதனையில் தவிச்சிட்டு இருக்கீங்க. எல்லாம் இருந்தும் ஒரு குழந்தை இல்லை சார், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, சொத்து இருக்குது, வீடு இருக்குது, வண்டி இருக்குது, வேலை இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் குழந்தை இல்லைன்னு டெய்லி டெய்லி வீட்டுக்கெலாம் வரும்போது நான் ரொம்ப வருத்தப்படுறேன், என் மனைவி வீட்லேயே இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எங்கேயும் போக முடியாத சூழ்நிலை இருக்குதுன்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெற்றி உறுதி. அதே போல் சிம்ம ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த 42 நாட்கள் செவ்வாய்க்கிழமை வரும், செவ்வாய்க்கிழமை ஒரு 5 செவ்வாய்க்கிழமை வரும். அந்த 5 செவ்வாய்க்கிழமையும் மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வாரம் பிரார்த்தனை பண்ணால் போதும். இல்லை வீட்டில் என்னால் போக முடியல, நிறைய சிம்மராசிகள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கீங்க. உடல்நிலை பார்த்திங்கன்னா பிபி, சுகர், இல்லை தெரியாத அறிய முடியாத சில நோய்கள்னால பாதிக்கப்பட்ட காலகட்டம் கடந்த காலகட்டமாக இருக்குது. அது வந்து ரெக்கவர் ஆகிட்டு வரீங்க, இன்னும் ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதேமாதிரி பணம் வெளியில் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் வராமல் சில பேருக்குலாம் இருக்குது. வயதானவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பென்ஷன் வாங்க முடியல, பென்ஷன் வரல, எனக்கு ஆஃபீஸ்லேருந்து அரியர்ஸ் வர வேண்டியிருக்கு, அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டிலே ஒரு ஃபோட்டோ வாங்கி, நீங்கள் மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் அப்படின்னா சுவாமிமலை முருகன், பழனி முருகன், ஏதோ ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சு நீங்கள் வீட்லேயே பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக இந்த 42 நாட்கள் இருக்க போகுது. உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசைகள் நடக்குது, செவ்வாய் திசையே நடக்குது, அவர் யோகாதிபதியாகவே இருக்கார் அப்படின்னா நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு குருவுடைய திசை நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். சில பேர்லாம் குரு திசை நடந்தால் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு வருத்தப்படுவங்க இருப்பீங்க. அது காரணம் உங்கள் சுய ஜாதகத்தில் கூடிய மற்ற கிரகநிலைகளையும் பார்த்துக்குங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.